இந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது மனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய கணவன் மனைவிகள் பிரிஞ்சு போய் எப்போ என்னோடு பேசுவார்கள் என்ற மன வருத்தத்தோடு இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். அதனால் என்னோடு சேர்ந்து இந்த துஆவை சொல்லுங்கள். وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنْفَقْتَ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا مَا أَلَّفْتَ بَيْنَ قُلُوبِهِمْ وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ إِنَّهُ عَزِيزٌ حَكِيمٌ. இந்த குர்ஆன் ஆயத்தை காலையிலும் மாலையிலும் முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை ஓதி உங்களுடைய யார் மனதில் இருக்கிறார்களோ, யார் உங்களிடம் பேசாமல் போய்விட்டார்களோ, உங்களுடைய கணவனாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், இதை யார் ஓதுறாங்களோ அவங்க இருவருக்கும் மத்தியில் அல்லாஹ் அன்பை ஏற்பட செய்து மீண்டும் சகஜமாய் எப்படியெல்லாம் வாழ்ந்தீர்களோ, எப்படியெல்லாம் வாழ நினைத்தீர்களோ அது போன்று அல்லாஹ் வாழ வைப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்கள் மனதில் எவ்வாறு காயப்பட்டிருக்கிறீர்களோ அதே மனதை சந்தோஷமான தம்பதிகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.